அப்ப Vijayalakshmi யினுடைய கோபத்தை நான் அதை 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 புரிந்து கொள்ளும்.
ஓகே. ம். ம்.
ஒரு பெண் வந்து ஒரு ஏமாற்றப்பட்ட பெண்ணுக்கு அந்த வலி இருக்கும். தன்னை ஏமாற்றி ஒருவன் வேறு பலரையும் ஏமாற்றி ஒருவன் இன்றைக்கு தமிழர்களுக்கு வழிகாட்ட போகிறேன் என்பதை ஒரு பெண் பொறுத்துக் கொள்ளும். அப்ப அந்த அந்த பெண் கோ இந்த சினத்திலே ஒரு நியாயம்.
கண்டிப்பா.
என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது அப்படின்னுட்டு. இன்னைக்கு எப்படி இருக்கு Seeman அவர்களே? நல்லா குளு குளுன்னு இருக்கா? ஈரோடு மக்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மக்கள் தான் Seemanுக்கு சரியான செருப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு அவங்க நடத்தி காட்டியிருக்காங்க.
பெரியார் மண்ணிலேயே வந்து இப்படியான வாதங்களை முன்வைத்தார். அப்படி இருந்தும் தோல்வி. ஏன் இதை உங்கள்ட்ட கேட்கிறேன்னா, நீங்க ஒரு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழராக இருக்கிற பிரபாகரனையும் பெரியாரையும் நேரடியாக கொண்டு வெங்காயமா வெடிகுண்டார பேசியதெல்லாம் எப்படி புரிந்து கொள்வது இப்பொழுது?
தடியா துப்பாக்கியாண்டு கேட்கிறது, வெங்காயமா வெடிகுண்டான்னு கேட்பது. இங்க தமிழ்நாட்டிலே இருந்து விடுதலை புலிகள் தொடக்கம் பல்வேறு இயக்கங்களுக்கு வெடிகுண்டுகள் செய்து அனுப்பியவர்கள் திராவிட இயக்க தோழர்கள். அவர்களுக்குத்தான் வெடிகுண்டு அப்படி செய்வது என்று தெரியும், இவருக்கு இல்லை, இவருக்கு தெரியாது.
<laughs> ம்.
இவருக்கு இருந்து கத்தத்தான் தெரியுமே தவிர, நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது கடந்த முறை.
ம். ஆமா, ஆமா.
அவர்கள் நாம் தமிழருக்கு போட்டிருக்கலாம். ஒரு மூவாயிரம் வாக்குகள் போனது. அந்த மூவாயிரம் வாக்குகள் வந்திருந்தால் சில வேளை வை கட்டுப்பணம் கிடைத்திருக்கு. இவர் எப்படியும் பெரியாரை பற்றி பேசாமல் இருந்திருந்தால் ஆக குறைந்தது அந்த வைப்பு பணமாவது அவருக்கு கிடைத்திருக்கு.
ம்.
நிச்சயமாக சொல்லுறேன், உறுதியாக சொல்லுறேன், ஒரு ஐயாயிரம் வாக்குகள், ஒரு பத்தாயிரம் வாக்குகளையாவது இவர் அதிகமாக பெற்றிருப்பார்.
நிச்சயம்.
என்னுடைய முதலமைச்சர் தொடர்ந்து அந்த தொடர்ச்சியாக வெற்றி என்ற சாதனையை வைத்திருக்கிறாரோ அதே மாதிரி Seeman அவர்களும் நான் வைப்பு பணத்தை இழந்தே ஆவேன் என்ற அந்த சாதனையை தொடர்ச்சியாக அவரும் செய்து கொண்டு வருவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
<laughs> ம். ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை புலம்பெயர் ஈழத்தமிழர் திரு சபேசன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
குறிப்பாக பெரியார் குறித்து பேசிய நாட்கள் முதல் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை போன்றவர்கள் பல்வேறு தருணங்கள்ல பல்வேறு விஷயங்களை உழைச்சிருக்கிறீங்க. பெரியாரை பேசியது முதலாகத்தான் அந்த எதிர்வினை என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில நீங்களும் நமக்கு தொடர்புக்கு வந்திருக்கிறீங்க. குறிப்பா இன்னைக்கு erode election தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அவர் டெபாசிட் இழந்திருக்கிறார். என்னதான் சொல்ல வருகிறார் Seeman? Seemanஐ நம்ம இன்னும் ஒரு ஒரு தரப்பு குறிப்பாக பாலா மாஸ்டர் போன்றவர்கள் அவரை ஆதரிக்கிறார்களே, என்னதான் நிலைப்பாடு, இது எப்படி புரிந்து கொள்வது?
தந்தை பெரியார் மீதான எதிர்ப்பால் மட்டுமல்ல, நாங்கள் என்னை போன்றவர்கள் பலர் இந்த Seeman ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு ஆவணம் வெளியிட்டது தானே, அதிலே இருந்தே அவரை நாங்கள் இனம் கண்டு கொண்டு எதிர்க்க தொடங்கிவிட்டோம்.
ம், ம்.
இந்த திராவிடத்தின் மீது நட்பு முரண் அல்லது அங்கே வாழுகின்ற மற்ற சமூகங்களோடு ஒரு ஒரு சந்தேக பார்வையோடு அவர்களை அணுக வேண்டும் போன்ற விடயங்கள் எல்லாம் அந்த ஆவணத்திலே இருப்பதை கண்டு Seeman ஒரு ஆபத்தான சக்தி என்பதை உணர்ந்தும் அவருடைய பேச்சுக்களை வைத்துக் கொண்டும் அவர் பேசுகின்ற இந்த தமிழர் குடியரசியல், இவர் இவர்கள் இவர்கள் தமிழர்கள் இல்லை என்று அது அதை ஒரு பெரிய ஒரு இயக்கமாக அவர் முன்னெடுக்க ஆரம்பித்த பொழுது அதை ஆங்காங்கே ஒரு சிலர் பேசியிருக்கிறார்கள்.
ஓ. ம், ம், ம்.
இந்த குணா மாதிரி ஒரு சிலர், பெங்களூர் குணா போன்ற ஒரு சிலர் அதை ஏற்கனவே பேசியிருந்தாலும் அதை ஒரு ஒரு இயக்கமாக Seeman கொண்டு போகின்ற அது ஒரு மிகப்பெரிய அந்த இனவாத சக்தியை உணர்ந்து கொண்டதன் அடிப்படையில் எல்லாம் என்னை போன்ற ஒரு சிலர் ஆங்காங்கே எதிர்த்து எழுதி வந்திருக்கிறோம். ஒரு பரவலான கவனத்தை நாங்கள் ஒரு முகநூல் அப்படியான சமூக ஊடகங்களில் தான் கவனத்தை பெற்றோமே தவிர இப்படி இவ்வளவு தூரம் ஒன்றை இறங்கி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு வந்ததும் இல்லை. இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும், நான் வாழுகிற ஜெர்மனிய நாட்டிலே அவருக்கான ஆதரவு தளம் என்பது குறைந்து விட்டது.
ம்.
அப்ப நாங்களும் இடையில கொஞ்சம் ஓய்வெடுக்க போகலாம், சரி இங்கே அவருக்கு என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆதரவு தளம் இருந்தது.
ம். ம்.
ஒரு போட்டி போட்டுக்கொண்டெல்லாம் அவருக்கு காசு சேர்த்தார்கள்.
ஓ!
இங்கே வந்து நாம் தமிழர் தம்பிகள், அன்றைக்கு ராஜீவ்காந்தி எல்லாம் இங்கே வந்தார், கல்யாண சுந்தரம் வந்தார்.
ஓ!
இப்ப அவர்களெல்லாம் வேறு கட்சிக்கு போய்விட்டார்கள்.
ம்.
அவர்களெல்லாம் இங்கே வந்து இந்த நாம் தமிழர் கட்டமைப்பை ஜெர்மனியில் வளர்க்க வேண்டும் என்று முனைந்தார்கள். அப்ப ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கத்தான் செய்தது.
ம்.
அப்ப அது ஒரு கட்டத்தில் அவரை பற்றி தெரிந்த பலர் விலகி, என்னுடைய கைத்தொலைபேசியில் கூட பலருடைய பெயரை பதிந்திருப்பேன்.
ம்.
கடைசியில் நாம் தமிழர் என்று பெயரை, இப்ப தவம் என்றால் தவம் நாம் தமிழர், இப்படித்தான் பதிந்து வைத்திருந்தேன் நிறைய பேரை.
ம். <chuckles> ம். ம். ம்.
அவர்களை அண்மையிலே கண்ட பொழுது இப்பொழுது நாம் தமிழர் என்று அவர்கள் Seeman பேசுகின்ற கெட்ட வார்த்தையில் சீமானை பேச தொடங்கி விட்டார்கள். அப்ப அவ்வளவு தூரம் அனுபவித்து அவர்கள் அந்த கட்சியில இருந்து வெளியே வந்தவுடன் நாங்கள் ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக Seeman பற்றி பேசுவதையும் குறைத்து கொண்டோம்.
ஓ! <laughs>
எதற்கு இங்கே ஆதரவில்லை, எதற்கு அதை பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே. ஆனால் இப்பொழுது என்னவென்று சொன்னால், Seeman தன்னை இவ்வளவு தூரம் தன்னைத்தானே அம்பலப்படுத்துவார் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை.
ஓ! ஓ!
அவர் மெது மெதுவாக ஒரு ஒரு மென் இந்து இந்துத்துவ அது தன்னை காட்டிக்கொள்ளாமல், தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் தமிழ் தேசியம் என்ற பெயரில் இனவாதம் செய்து செய்து கொண்டு இந்த அரசியலில் பயணிப்பார் என்று கருதினோமே தவிர, இவ்வளவு தூரம் வெளிப்படையாக எல்லோரையும் சமமாக பார்ப்பான், காஞ்சி சங்கராச்சாரி தானே பெரியார், இப்படி வெளிப்படையாக சவார்கார் பற்றி பேசுவதாக இருக்கிறோம், இப்படி வருவார் என்று உண்மையிலே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
ம். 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 ம்.
இவர் அவர்களுக்கு பின்னால் நின்று அவர்களுடைய இவர் இவருக்கு பின்னால் அவர்கள் அந்த சக்திகள் தான் இருக்கிறது என்பது தெரியும்.
ஓ!
ஆனால் இப்படி இவ்வளவு தூரம் போட்டுடைத்து நான் இதுதான் என்று அவர் தன்னை காட்டுவார் என்று நாங்கள் நம்பவில்லை.
ம், ம்.
இப்படி வருகின்ற பொழுது மீண்டும் நாங்கள் பேச வேண்டிய தேவை என்பது இயல்பாகவே வருகிறது. நீங்கள் ஈரோடு கிழக்கு தேர்தல் பற்றியும் கேட்டீர்கள், அப்படித்தான்?
ம், ம். ம், ம், ம்.
எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொடர்ந்து அந்த தொடர்ச்சியாக வெற்றி என்ற சாதனையை வைத்திருக்கிறாரோ, அதே மாதிரி Seeman அவர்களும் நான் வைப்பு பணத்தை இழந்தே ஆவேன் என்ற அந்த சாதனையை தொடர்ச்சியாக அவரும் செய்து கொண்டு வருவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
<chuckles> ம்.
உண்மையிலே அந்த மற்ற கட்சிகள் போட்டியிடாத ஒரு சூழலிலே நான் எதிர்பார்த்தேன் ஒரு முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் வாக்குகள் வரும், ஒரு இருபது வீதத்தை தாண்டி அவர் போவார்.
<clears throat> ம்.
என்னென்று சொன்னால் வேறு கட்சிகள் அங்கே கிடையாது.
ஆமா.
அதிமுகவின் வாக்குகள் எங்கே போகும், அல்லது மற்ற தேமுதிகவோ அல்லது அங்கே இருக்கிற மற்ற கட்சிகள் பிஜேபி இப்படி பல கட்சிகள் இருக்கிறதானே. அந்த பொதுவாக ஆளும் கட்சிக்கு வாக்கு போடாமல் அதிருப்தியில் இருக்கிற ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு.
ம்.
அப்ப இவர்களுடைய வாக்குகள் எல்லாம் போய் ஒரு இருபது இருபத்தைந்து வீதம் வாக்குகளை ஒரு கௌரவமான முறையிலே வாங்குவார் என்று எதிர்பார்.
ஆம். <clears throat>
ஆனால் எப்பொழுது அவர் தந்தை பெரியாரை பேசினார், ஒன்றை வெளிப்படையாக சொல்லுகிறேன், தந்தை பெரியாரோ தலைவர் பிரபாகரனோ இவர்கள் அங்கே தமிழ்நாட்டினுடைய தேர்தலை முடிவெடுக்கின்ற சக்திகள் கிடையாது.
ம், ம். ம்.
வாக்கரசியலில் அவர் அதை வைத்து யாரும் வாக்கு போடு வாக்கு போடுவதற்கு குறைவுதான்.
ம்.
அதாவது ஒருவர் தந்தை பெரியாரை ஆதரிக்கிறார் என்பதற்காகவும் ஒருவருக்கு உடனடியாக வாக்கை போட்டுவிட மாட்டார்கள்.
நிச்சயமா.
எதிர்க்கிறார் என்பதனால் என்றால் கூட கொஞ்சம் யோசித்து போட வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவர் அதை வெளிப்படுத்திய விதம் அதை மிக கேவலமான முறையிலே ஒரு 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 அருவருப்பை தருகின்ற முறையிலே ஒரு வெளிப்படுத்துகிற பொழுது மக்கள் வந்து இப்படி ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி வாக்களிப்பது என்ற முடிவுக்கு வருவார்கள்.
ம், ம். ம். ம்.
இவர் எப்படியும் பெரியாரை பற்றி பேசாமல் இருந்திருந்தால் ஆக குறைந்தது அந்த வைப்பு பணமாவது அவருக்கு கிடைத்திருக்கும்.
ம்.
நிச்சயமாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், ஒரு ஐயாயிரம் வாக்குகள் ஒரு பத்தாயிரம் வாக்குகளையாவது இவர் அதிகமாக பெற்றிருப்பார்.
நிச்சயம்.
ஆனால் இவர் என்ன நினைத்தாரோ என்ன கருதினாரோ தெரியவில்லை. அதை நான் அதற்கான காரணமும் எனக்கு சில ஊகங்கள் இருக்கிறது, அதை பேசுவோம்.
ம், ம்.
அப்ப இப்படி செய்து மிக மோசமான முறையிலே ஒரு தோல்வியை தழுவியிருக்கிறார். என்னென்று சொன்னா இனி இங்க இருக்கிற தம்பிமார்கள் சொல்லுவார்கள், எட்டு வீதத்தில இருந்து அவர் பதினைந்து வீதத்துக்கு வந்து விட்டார் என்று இப்ப இங்க இருக்கிற அந்த தீவிரமான ஆதரவாளர்கள் அப்படித்தான் சொல்ல போகிறார்கள்.
ம்.
அவர்கள் அப்படி சொல்லி சொல்லித்தான் இவ்வளவு காலமும் ஓட்டி கொண்டு வருகிறார்கள்.
சரி, சரி.
ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்று வரை ஒரு ஒரு எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் இப்படி கூட பெறாத கட்சி என்றால் அவர்கள் இந்த வீத கணக்கு சொல்லுவார்கள். தொகுதி வாக்கள் உள்ள ஒரு நாட்டிலே இந்த வீத கணக்கை வைத்து என்ன செய்வது?
ம், ம்.
இல்லையா? ஒன்று கூட அதை வைத்துக்கொண்டு கூட்டணி பேரம் பேச வேண்டும், அதுவும் செய்ய மாட்டோம்.
ம், ம்.
அதையும் செய்யாமல் இருந்து ஒரு தோற்பதற்காகவே, தோற்பதற்காக இல்லை, தன்னுடைய அந்த கட்சியை நடத்தி அதன் மூலமாக ஒரு வருமானம் ஈட்டுவதற்காக கட்சி நடத்துவதாகத்தான் நான் சீமானை பார்க்கிறேன்.
குறிப்பா ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்களும் ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். அறக்கழகத்தின் சார்பாக மூணு நாள் கள ஆய்வு பண்ணோம். அதுல தெரிஞ்ச விஷயங்கள் என்னன்னாக்க, குறிப்பாக அதிமுகவில் ஒரு சாரர், குறிப்பா பிஜேபி நேரடியாகவே அஹ், சீமானை ஆதரிச்சு வேலை செய்து கண்கூடாக பார்க்க முடிந்தது. அப்படி இருந்தும் அதிமுகவில் ஒரு பகுதி பிஜேபி ஓட்டு, அப்புறம் நாம் தோல் ஓட்டுன்னு கொஞ்சம் கணிசமா இருக்கத்தான் செய்யும். இவ்வளவு இருந்தும் டெபாசிட் போனதற்கான காரணத்தை எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, அதுதான் அதுதான் சொல்றேன். ஒரு ஒரு கட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். அந்த ஒரு கட்சி மீது நம்பிக்கை வந்தால்தான் ஒரு மாற்று, இவர்களை அவர்கள் மாற்று என்று உண்மையிலேயே பார்க்க வேண்டும். அன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததும் அப்படித்தான். மற்றது ஒரு கட்சி வந்து உண்மையான அதி அதிகார மையத்தை எதிர்த்து போராட வேண்டும். அங்கே இவர்கள் இவர் போராடி இருக்க வேண்டியது டெல்லியை எதிர்த்து போராடி இருந்தால் அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இவர் அதை செய்வதே கிடையாது, ஒரு நாளும் செய்யவும் முடியாது. அப்ப இவர் செய்வது முழுக்க இந்த மாநில அரசாங்கத்தை எதிர்த்த அரசியல், அதுவும் மிக கேவலமான முறையிலே. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது போட்டி போட்ட நாம் தமிழர் கட்சியிலே போட்டி போட்டவர் கடந்த முறை போட்டி போட்டவர் கிடையாது.
அதற்கு முதல் போட்டி போட்டவர் வேறு.
ம், ம், ம்.
ஒவ்வொரு முறையும் அவர் பெண்களை நிறுத்தினார். ஆனால் ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பெண்களைத்தான் அவர் நிறுத்தினார். அந்த அந்த தொகுதிக்கென்று சொல்லி செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரை அவர் வளரவும் விடமாட்டார், அனுமதிக்க மாட்டார். அங்கே யாராவது வளர்ந்தால் அவர்களை தட்டி நிப்பாட்டி நிறுத்தி விடுவார்.
ம்.
ஒரு ஆண் அந்த கட்சியை வளர்த்தால் அந்த இடத்துல கொண்டு வந்து பெண்ணை போடுவார். பெண் அந்த ஒரு கட்சியை வளர்த்தால் அந்த இடத்துல கொண்டு வந்து ஒரு ஆணை போடுவார். எப்படியாவது தோற்று விட வேண்டும், அதை வைத்து தான் மற்ற கட்சிகளோடு பேரம் பேச வேண்டும் என்று செய்கின்ற ஒருவர் தவிர மக்கள் இவரை ஒரு மாற்றாக பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இப்ப அது அதுதான் அந்த விடயம். இப்ப அதி திமுக இல்லை என்றால் அடுத்தது அதிமுக அல்லது வேறு யார் என்றால் அது நாம் தமிழர் அந்த இடத்திற்கு வருவதற்கு அந்த தகுதியை அந்த கட்சி இதுவரை வெளிப்படுத்தவில்லை. அது மிகவும் மோசம் மோசமாக நான் தான் சொன்னது மாதிரி இன்னும் ஒரு பத்தாயிரம் வாக்குகளாவது பெற்றிருக்கணும். நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது கடந்த முறை.
ம். ஆமா.
அவர்கள் நாம் தமிழருக்கு போட்டிருக்கலாம். ஒரு மூவாயிரம் வாக்குகள் போனது. அந்த மூவாயிரம் வாக்குகள் வந்திருந்தால் சில வேளை வை கட்டுப்பணம் கிடைத்திருக்கும். ஆனால் அந்த கட்டுப்பணம் கிடைக்காமல் போகுது என்று சொன்னால் அது மக்களுக்கு அவ்வளவு தூரம் இந்த கட்சி மீது ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார்.
ம், ம்.
ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்.
ம்.
அப்ப அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் இவர்கள் வேறு கட்சி, அதாவது திமுக எதிர்ப்புணர்வு என்பது எப்படியும் ஒரு நாற்பது வீதமான மக்கள் மத்தியில் நிச்சயமாக இருக்கும். ஒரு ஆளுங்கட்சி இருக்கின்ற பொழுது ஒரு ஐம்பது வீதம் ஆதரிக்கின்ற பொழுது அங்காலே ஒரு இது அதிருப்தி அல்லது அந்த ஆளுங்கட்சி மீதான எதிர்ப்புணர்வு அல்லது பொதுவாகவே திமுக எதிர்ப்புணர்வு என்பது நாற்பது ஐம்பது வீதம் இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப அந்த வாக்குகளை இவர் பெற முடியாது என்பது இவர் அரசியல் செய்த மிகப்பெரிய தோல்வி. அது அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
ஏன் அதை இந்த தேர்தல் களத்துல வெடிகுண்டா வெங்காயமான ஒரு சர்ச்சைக்குரிய பொருள்வாதத்தை முன்வைத்தார். குறிப்பாக பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டு என்னிடம் இருக்கிறது. பிரபாகரன் முன்னிறுத்தினார், பிரபாகரன் பெரியாருக்கு எதிராக முன்னிறுத்தினார். அப்படி பெரியார் மண்ணிலேயே வந்து இப்படியான வாதங்களை முன்வைத்தார். அப்படி இருந்தும் தோல்வி. ஏன் இதை உங்கள்ட்ட கேட்கிறேன்னா, நீங்க ஒரு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழராக இருக்கிற பிரபாகரனையும் பெரியாரையும் நேரடியாக கொண்டு வெங்காயமா வெடிகுண்டா பேசியதெல்லாம் எப்படி புரிந்து கொள்வது இப்பொழுது?
தலைவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள் இவர் செய்து தந்த வாழ்த்து மலரில் இவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பெரியாருடைய கைத்தடித்தான் கைத்தடிதான் தலைவருடைய கையிலே ஆயுதமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். பெரியாருடைய கைத்தடி தலைவருடைய கையிலே ஆயுதமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் Seeman அவர்கள் அந்த வாழ்த்து ஒரு வாழ்த்து நூல் ஒன்று மலர் ஒன்று வெளியிட்டார்கள். தலைவருடைய ஐம்ப ஐம்பதாவது பிறந்த நாளிலே வெளியிட்டார்கள். அதிலே பெரியார் என்ற பெயர் இருக்கிறது. அந்த பெரியார் என்ற பெயரை அதிலே தந்தவர் Seeman இல்லையா? விடுதலை புலிகள் நான் வந்து சொல்லணும், எப்பொழுதும் இந்த பெரியார் என்பதற்காகவோ என்ற சொல்லுக்கோ அல்லது திராவிடம் என்ற சொல்லுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. அந்த சொல்லோடு எந்த ஒவ்வாமையையும் அவர்கள் கடைபிடித்தது கிடையாது.
ம், ம்.
அதற்காக விடுதலை புலிகள் எல்லோரும் பெரியாரிஸ்டுகள் என்று நான் சொல்ல வரவில்லை.
ம், ம்.
பெரியார் அவர்களை ஒரு மரியாதையோடும் அவர்கள் நோக்கினார்கள்.
ம், ம்.
விடுதலை புலிகள் இயக்கத்தில் பல பெரியாரிஸ்டுகள் இருந்தார்கள். தலைவருக்கும் தந்தை பெரியார் மீது ஒரு மரியாதை இருந்தது.
ம்.
அதனால் தான் அவர்கள் அனுமதிக்கிறார்கள். Seeman வந்து கிளிநொச்சியிலே பெரியாரை பற்றி பேசுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கிறார்கள்.
ம். <clears throat>
ஏனென்றால் அவர்களுக்கு அந்த தலைவர் மீது அந்த தலைவருடைய பற்றிய சிந்தனை இங்கே வளர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
ம், ம்.
பெரியார் புத்தகங்களை வன்னி மண்ணிலே பல நூலகங்களில் இப்ப விடுதலை புலிகள் தான் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள்.
ம். ஓ!
சீமானும் சீமான் அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டார். அப்ப சீமானை சொல்லிவிட்டு தந்தை பெரியாருடைய தடிதான் தலைவருடைய கையிலே துப்பாக்கியா இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தடியா துப்பாக்கியா என்று கேட்கிறது, வெங்காயமா வெடிகுண்டா என்று கேட்பது.
<clears throat>
இங்க தமிழ்நாட்டிலே இருந்து விடுதலை புலிகள் தொடக்கம் பல்வேறு இயக்கங்களுக்கு வெடிகுண்டுகள் செய்து அனுப்பியவர்கள் திராவிட இயக்க தோழர்கள். அவர்களுக்குத்தான் வெடிகுண்டு அப்படி செய்வது என்று தெரியும், இவருக்கு இல்லை, இவருக்கு தெரியாது.
<laughs> ம்.
இவருக்கு இருந்து கத்தத்தான் தெரியுமே தவிர வெடிகுண்டு உண்மையாக செய்ய தெரிந்தவர்கள் திராவிட இயக்க தோழர்கள்.
ம். <clears throat> ம், ம்.
இந்த அவர்கள் செய்து அனுப்பினார்கள், அதற்கான மருந்துகளை அனுப்பினார்கள் இல்லையா?
ம், ம்.
அப்ப வெடிகுண்டா வெங்காயமான ரெண்டும் பெரியாரிஸ்டுகளின் கையில் தான் இருக்கிறது. அதை இவர் புரிந்து கொள்ளும்.
ம். ஓகே.
வெங்காயம் அவர்களிடம் தான், பெரியார் பெரியாரிஸ்டுகளிடம் தான் இருக்கிறது, வெடிகுண்டும் அவர்களிடம் தான் இருக்கிறது.
சரி. ம்.
செய்த அனுபவங்கள், செய்ய தெரிந்த அவ்வளவு புரிதலும் அவர்களுக்கு உண்டு. ஆகவே சீமான் இதை பேசுகின்ற பொழுது கொஞ்சமாவது சிந்தித்து பேச வேண்டும்.
ம், ம். இந்த தருணம் வரை கூட ஒரு விஷயம் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மூத்த ஈழத்து போராளிகளாக மதிக்கப்படுகிற பாலா போன்றவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை, ரெண்டுக்கு மேற்பட்ட முறை அ சீமானை சந்தித்தார் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் தான் என்ன? ஈழத்தமிழர்களிலேயே இருவேறு பிரிவுகளாக நிற்பதற்கான காரணம் என்ன? ஆ சீமானுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வலிந்து வந்து ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது?
முதலில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த பாலா என்பவர் ஒரு தமிழீழ நிழல் அரசாங்கத்தினுடைய ஒரு ஊழியராக வேலை செய்தவர். அவர் ஒன்றும் எனக்கு தெரிந்த அவர் போராளி கிடையாது. என்னுடைய தகவல், எனக்கு கிடைத்த தகவல்படி அவர் போராளி கிடையாது, மூத்த போராளியும் கிடையாது.
ம்.
அவர் ஒரு வைப்பகத்தில் பேங்கிலே வேலை செய்த ஒரு ஊழியர்.
ஓகே.
அடுத்தது இங்கு இப்பொழுது வந்து பேசுகின்றவர்களில் முன்னாள் போராளிகளும் உண்டு. முதலிலே போராளிகளாக இருந்து இன்றைக்கு சிவிலியன்களாக மாறிவிட்டு சாதாரண மனிதர்களாக வாழ்கின்றவர்களும் உண்டு. இப்ப அவ அவர்கள் இதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்றால், நாங்கள் எல்லோரும் சீமான் ஈழத்துக்கே வரவில்லை என்று சொல்வதாக அவர்கள் புரிந்து கொண்டு பதில் சொல்ல முற்படுகிறார்கள்.
ம்.
ஏனென்றால் அவர் உண்மையிலே வந்தார் என்பது உண்மைதானே, சந்தித்தார் என்பது உண்மைதானே.
ம், ம். ம், ம்.
உண்மையை சொல்ல போனால் அவ்வளவே நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம், ம், ம்.
நாங்கள் சீமான் வந்தார் என்பதையும், சீமான் தலைவரை சந்தித்தார் என்பதையும், சீமான் ஒரு புகைப்படம் எடுத்தார் என்பதை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு இருக்கிற புகைப்படம் தான் அதுவா என்பதுதான் கேள்வி.
ம், ம்.
அந்த புகைப்படம் ஏன் கொடுக்கப்படவில்லை என்பது இன்னொரு கேள்வி இல்லையா? இவர் இவ்வளவு நான் ஒன்றை சொல்லுகிறேன், எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து மே பதினைந்து பதினாறு வரை ஈழத்திலே இருந்து, அதாவது போர் மிக உச்சத்திலே இருந்து எல்லாம் அழிகின்ற ஒரு நினை நிலை வருவதற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் வரை அங்கே இருந்து வீடியோக்கள் வந்தன, அங்கே இருந்து புகைப்படங்கள் வந்தன.
ம்.
வெளிநாடுகளிலே எல்லாம் அங்கே என்ன நடக்கிறது என்ற செய்திகள் எல்லாம் அனுப்பி கொண்டிருந்தார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் சீமானுடைய புகைப்படத்தை மிக இலகுவாக அனுப்பி விட்டிருக்கலாம்.
ம்.
இல்லையா? அது அதிலே அன்றைக்கு இருந்த விடுதலை புலிகளிடம் அதிலே மிக கவ அவர்கள் வந்து இந்த செய்தி சார்ந்த விடயங்களில் உலகத்துக்கு செய்திகள் போய் சேர வேண்டும், உலகத்துக்கு இங்கே நடப்பது போய் சேர வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருந்தார்கள்.
ம், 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 ம்.
அப்ப அப்படியான தொழில்நுட்ப வசதிகளோடு இருந்த விடுதலை புலிகள் கடைசி வரை சீமானா சீமானுக்கு ஏன் அந்த படத்தை நேரடியாகவோ ஏதோ ஒரு விதத்திலே அல்லது வெளிநாடுகளுக்கு அனுப்பியோ ஏதோ ஒரு விதத்திலே கொடுக்கவில்லை என்ற ஒரு கேள்விதான் நாங்கள் கேட்கிறோமே தவிர சீமான் அங்கே வரவில்லை என்றோ அவர் தலைவரை சந்திக்கவில்லை என்றோ நாங்கள் யாரும் சொல்லவில்லை. அப்ப இவர்கள் விழுந்தடித்து வந்து சீமான் அங்கேதான் போனார் என்று பேசுவதெல்லாம் அது நான் ஒன்றை வெளிப்படையாக சொல்லுகிறேன். இந்த இந்துத்துவ சக்திகளுடைய ஊடுருவல் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அது ஈழத்திலும் இருக்கிறது, புலம்பெயர் நாடுகளிலும் இருக்கிறது இல்லையா?
ஓ!
இங்கே ஈழத்திலே எடுத்துக்கொண்டால் கூட ஆர் எஸ் எஸ்க்கு நிகரான பல்வேறு சேனைகள் அவ்வொரு பெயரிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றன இல்லையா?
ம். ஓ!
அவர்கள் அங்கே இருக்கின்ற மற்ற கிறிஸ்தவ மக்கள் அல்லது முஸ்லீம் மக்கள் அவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக கேள்வியெல்லாம் கேட்க மாட்டார்கள். தையிட்டியிலே விகார கட்டினால் அங்கே வந்து போராட மாட்டார்கள்.
ஓ!
ஆனால் ஏதோ ஒரு கிறிஸ்தவ கோயில் கட்டினாலோ ஏதோ ஒரு சிலுவை வைத்தாலோ அங்கே போய் நிற்பார்கள். அப்படியான சின்ன சின்ன அமைப்புகள் இன்றைக்கு ஈழத்தில் மெது மெதுவாக உருவாகி கொண்டு வருகின்றன.
ஓ! ம்.
சீமான் அப்ப சீமானை காப்பாற்ற வேண்டும் என்றால் இப்பொழுது என்னவென்று சொன்னால், அவர்கள் விடுதலை புலிகள் எழுதிய புத்தகங்களை வாசித்திருந்தார், விடுதலை புலிகளுடைய நிலைப்பாடு, விடுதலை புலிகளுடைய தத்துவம் பற்றி சரியாக அறிந்திருந்தார்.
ம், ம்.
அவர்கள் சீமானை இன்றைக்கு கண்டிக்க வேண்டும், கண்டித்திருப்பார்கள் நிச்சயம். அதை செய்யாமல் சீமான் இப்படி நீ வந்து எங்களுடைய தலைவரை ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைவரோடு ஒப்பிட்டு பேசாதே, அவரா இவரா என்ற பிரச்சனையை கிளப்பாதே, அது எல்லோருக்கும் பாதிப்பு என்ற அறிவுரையை கொடுக்காமல் அதை செய்யாமல் இல்லை சீமான் வந்தது உண்மைதான் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு ஒரு தவறான நோக்கம் இருக்கிறது அல்லது பின்னால் வேறு சக்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம், ம், ம். ஓ!
கிளிநொ ஓயாதலைகள் ரெண்டிலே கிளிநொச்சி வீழு விழுகிறது. கிளிநொச்சி விழுந்த அந்த கிளிநொச்சி முகாம், இராணுவ முகாமை தகர்த்து விட்டு பெண் தளபதி தான் கொடியேற்றுகிறார். அந்த வெற்றி கொடியை ஒரு பெண் தளபதியை கொண்டு அங்கு ஏற்ற வைக்கிறார்.
ஓ!
அதிலே தீபன் இருந்தார், பால்ராஜ் அல்லது அன்றைக்கு கருணா போன்றவர்கள்லாம் அதில் இருந்தார்கள்.
ம், ம்.
அவர்களுக்கெல்லாம் கொடுக்காமல் அந்த உரிமையை ஒரு பெண் தளபதிக்கு தலைவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் சீமான் எப்படி அங்கே உள்ள பெண்களை நடத்துகிறான்னு உங்களுக்கு தெரியும். அப்ப சீமான் யார், தலைவர் யார் இல்லையா?
ம், ம்.
அப்ப அப்படி எப்படி அங்க தந்தை பெரியார் ஆசைப்பட்டார் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், அதெல்லாம் ஈழத்திலே தலைவர் செய்தார்.
ம், ம்.
அப்ப ஒரே சமனான சக்திகள் அவர்கள், பாதைகள் வேறாக இருக்கலாம், அவர்கள் கையாண்ட கருவிகள் வேறாக இருக்கலாம், ஆனால் சிந்தனை என்பது ஒன்றாக இருந்தது இல்லையா? அப்ப பேசிய வார்த்தைகள் வேறாக இருக்கலாம், ஒவ்வொரு ஒவ்வொரு முறையிலே அதை பேசியிருக்கலாம்.
ம்.
தலைவர் பேசுகின்ற பொழுது, மாவீரர் நாளிலே பேசுகின்ற பொழுது அன்பார்ந்த தமிழீழ மக்களே என்றுதான் சொல்லுவார். சீமான் மாதிரி தமிழண்டா தமிழண்டா என்று தமிழீழ மக்கள் என்று சொன்னால் தமிழீழத்தில் வருகின்ற வாழுகின்ற அத்தனை மக்களையும் அது குறிக்கும்.
ம்.
அங்கே வாழுகின்ற சிறு சிறுபான்மை சிங்களவர்களாக இருக்கட்டும், தங்களை முஸ்லிம்கள் என்று தனி இனமாக உணர்கின்ற தமிழ் பேசுகின்ற முஸ்லிம்களாக இருக்கட்டும், அனைவரையும் இணைத்துத்தான் அவர் தமிழீழ மக்களே என்று சொல்வார்.
<clears throat>
இல்லையா? இது இதுக்கு தலைவர் பேசியதற்கும் Seeman பேசுவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர் பேசுவது, Seeman பேசுவது முழுக்க முழுக்க ஒரு இனவாதமான ஒன்று. ஆகவே அதைத்தான் நான் சொல்றேன். ஆனா உண்மையிலேயே என்ன செய்கிறார் Seeman என்று சொன்னால், நான் நான் கவனித்தளவில் ஒரு பார்வையாளனாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு ஒரு போராட்ட போராடக்கூடிய சக்தி மிகுந்த இளைஞர்களை எல்லாம் தன்னுடைய பக்கம் இழுத்து அவர்களை காயடித்து அந்த போராட்ட குணம் என்பது இல்லாமல் செய்தது.
ம், ம். ம்.
நானும் இருந்து சிந்தித்து பார்ப்பேன், சீமானை ஏதோ பெரிய போராளி மாதிரி செய்கிறார் சொல்லுகிறார்களே, அவர் செய்த போராட்டம் தான் என்ன? அவர் பேட்டி கொடுப்பதுதான் அவர் செய்கிற ஒரு வேலை. பேட்டி கொடு, அதுவும் கொடுப்பதில்லை, பேட்டி எடுப்பது.
ம்.
அவர் போய் செய்தியாளர்களை கேள்வி கேட்பார், செய்தியாளர்கள் அமைதியாக நிற்பார்கள்.
ம், ம்.
இப்படி ஒவ்வொரு இடமாக போய் செய்தியாளர்களிடம் கேள்வி கேட்டுவிட்டு, அதுதான் அவர் செய்த இதுவரை எனக்கு தெரிந்த இந்த ஒரு கிரிக்கெட் விளையாட்டு நடந்த பொழுது மட்டும் இவர்கள் ஒரு பேரணி போனார்கள். அதில் அந்த காவல்துறை தாக்கிய ஒரு சர்ச்சையானது, அது ஒன்றுதான் எனக்கு தெரிந்து இவர்கள் செய்த ஒரு போராட்டம் என்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
ம்.
மற்றும்படி தொடர்ச்சி கொடுப்பதும் முகநூல்களில் எழுவதும் என்றுதான் போராட்டம் என்பதாக ஆக்கி, ஒரு தமிழ்நாடு என்பது என்ன?
ம், ம்.
நீங்கள் இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அறுபதுகளில் நடந்த போராட்டம் வந்து எப்படி இருந்தது, எவ்வளவு எழுச்சியோடு அங்கே ஒரு போர்க்குணம் மிக்க ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இருந்த ஒரு தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டினுடைய போராட்ட பண்பாடு என்பதே வேறு. அது அது மறியல் செய்யும், மனித சங்கிலி செய்யும், தண்டவாளத்திலே தலை வைத்து பல படுக்கும், தண்டவாளத்தை மறிக்கும், இராணுவ வண்டிகளை தாக்கும், இல்லையா? இப்படி தன்னை அர்ப்பணிக்கும், இப்படி செய்த இந்த செய்கின்ற ஒரு பண்பாடு மிக்க தமிழ்நாடு போராட்ட பண்பாட்டை Seeman என்ன செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்படி போராடக்கூடிய இளைஞர்களை தன்னுடைய பக்கம் இழுத்து அவர்களை காயடித்து போராட்ட குணம் இல்லாதவர்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
நானும் கூட யோசிப்பேன், ஒரு ஆளுநருடைய இவ்வளவு உரிமைகளை பறிக்கின்ற ஆளுநருடைய வண்டியை இந்த நாம் தமிழர் தம் தம்பிகள் போய் மறிக்க கூடாதா? செய்ய அவர்கள் செய்ய மாட்டார்கள்.
ம்.
என்று அவர்கள் ஆளுநருடைய இன்னொரு இன்னொரு கையாக இருக்கிறார்கள், அந்த சக்திகளுடைய இன்னொரு கை அவர்.
புரியுது.
அப்ப இது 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 பற்றி உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் எச்சரி, ஒரு பார்வையாளனாக சொல்லுகிறேன், ஈழத்தமிழனாக, தமிழ்நாடு அக்கறை உள்ள ஒருவனாக சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு மக்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
புரியுது, புரியுது.
இன்னும் ஒன்றையும் சொல்லுகிறேன், பேட்டி எடுப்பதைத்தான் ஒரு போராட்டமாக கருதுகிற தலைவரை பார்த்தோம், பேட்டி கூட கொடுக்காத ஒரு தலைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே கவனமாக இருக்க வேண்டும் சொல்லுகிறேன்.
Okay, okay, okay. இறுதியா நீ பெண்களை குறித்து பேசுறதுனால அந்த கேள்வி கேட்கிறேன், இல்லைன்னா நான் கடந்து போயிருப்பேன். இன்னைக்கு கூட Vijayalakshmi தன்னோட ஆதங்கத்தை கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் இதுதான் கதி அப்படின்னு Vijayalakshmi எச்சரிச்சிருக்கிறார். நடிகை Vijayalakshmi பாதிக்கப்பட்ட நபர். அதை குறித்து ஓரிரு வார்த்தைகள்.
இல்ல, அதை பற்றி சொல்ல வேண்டாம். இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேணும். இந்த தலைவர் சீமானை ஒரு ஆண்டு காலம் உளவு பார்த்துத்தான் தன்னை அழைத்தார் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது தமிழீழத்தினுடைய புலனாய்வு துறைக்கு ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அவமானம் இது.
ம், ம்.
இப்படி சொல்வதே தமிழீழ புலனாய்வுத்துறை என்பது மிகுந்த ஒரு உலகம் முழுவதும் பார்த்து வியந்த அஞ்சிய ஒரு பெரிய கட்டமைப்புகளை கொண்ட ஒரு புலனாய்வுத்துறை. Seeman எப்படியானவர் என்பது சீமானோடு இருப்பவர்கள் இருந்தவர்களுக்கு தெரியும். Seeman ஒரு எப்படியான தனி மனித பலவீனங்களை கொண்ட நபர் என்பது சீமானுடைய நண்பர்கள் எல்லோருக்குமே தெரியும்.
ம்.
அவர்கள் இப்படி சொன்னால் எங்களுடைய புலனாய்வுத்துறை பற்றி என்ன நினைப்பார்கள்? இவர் இவர் இப்ப Vijayalakshmi சொல்லுகின்ற இது எல்லாம் எப்பொழுது நடந்தது?
ம்.
இவர் ஈழத்துக்கு வருவதற்கு முதல் தான் இதெல்லாம் நடக்கிறது. அது Vijayalakshmi மட்டும் கிடையாது, பலர் இருக்கிறார்கள்.
ம், ம்.
அது எல்லாம் அது எல்லாம் காணாமல் தான் எங்களுடைய புலனாய்வுத்துறை இருந்ததா?
ஓ!
இப்படி இப்படி சொல்லுவது என்பது பொட்டம்மான் போ அதான் அதனால் தான் இவர் பொட்டம்மானை கேவலமாக பேசுகிறாரோ தெரியாது.
<laughs>
பொட்டம்மான் சில இவர் வந்து போனதன் பின்னர் பார்த்திருக்கலாம்.
ஆ.
முதலிலே இவரை இப்படி உளவு பார்த்து அழை அழைத்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி பார்த்திருந்தால் இவரை பற்றி எங்களுக்கு முன்னுக்கு முதலே தெரிந்திருக்கும். தலைவர் எல்லாம் இந்த தனி மனித ஒழுக்கத்திலே மிகுந்த கவனம் செலுத்துவார். போராளிகள் எப்படி இருக்க வேண்டும், தளபதிகள் எப்படி இருக்க வேண்டும். அவர் வந்து ஒரு குடும்பம் பிரிகிறது என்பதை அவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு சாதாரணமாக ஒரு குடும்பமாக வாழ்கின்ற இருவர் கருத்து வேற்றுமையால் பிரிவதை கூட தலைவர் அதை விரும்புவதில்லை. முடிந்தவரை அவர் முயற்சிப்பார், அவர்களை சமாதானமாக ஒன்றாக வைத்திருப்பார். அப்படியான ஒருவர் தான் தலைவர். அந்த தனி மனித ஒழுக்கத்தில் மிகுந்த கவனமானவர். அப்ப Vijayalakshmi யினுடைய கோபத்தை நான் அதை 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 புரிந்து கொள்ளும்.
ஓகே. ம். ம்.
ஒரு பெண் வந்து ஒரு ஏமாற்றப்பட்ட பெண்ணுக்கு அந்த வலி இருக்கும். அவர் அவர் ஏமாற்றி விட்டு போய் ஒரு தனி மனிதனாக சாதாரணமாக வாழ்ந்தால் கூட சில பெண்கள் பொறுத்து கொள்ளுவார்கள்.
ம்.
சரி, வாழ்க்கையில் இப்படி காதல் வரும், ஏமாற்றங்கள் வரும் என்று. தன்னை ஏமாற்றி ஒருவன் வேறு பலரையும் ஏமாற்றி ஒருவன் இன்றைக்கு தமிழர்களுக்கு வழிகாட்ட போகிறேன் என்பதை ஒரு பெண் பொறுத்துக் கொள்ளும். அப்ப அந்த அந்த பெண் கோ இந்த சினத்திலே ஒரு நியாயம் உண்டு.
கண்டிப்பா. ஓகே. உங்களுடைய காய்ச்சல் உபத்திலின்றி சமரசமின்றி பல்வேறு விமர்சனம் வச்சுக்கிறீங்க. தேர்தல் அரசியலும் ஒரு நிலைப்பாடு குறித்து பேசிக்கிறீங்க. குறிப்பாக பிரபாகரனா பெரியாராங்கிற நிலைப்பாடு ஒருபோதும் ஈழத்தமிழருடைய நோக்கம் அல்ல, அது புரிதலும் அல்லங்கிறத உறுதிபட சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.